மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ரூபாய் 36.62 கோடி மதிப்பீட்டில் 4.25 ஏக்கர் பரப்பளவில் தரைத்தளம் மற்றும் 5 தளங்களுடன் கட்டப்பட்டுள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூடுதல் கட்டடம் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. இக்கட்டடத்தில் மாவட்ட ஆட்சியர் அறை, மாவட்ட வருவாய் அலுவலர் அறை, சிறப்பு துணை ஆட்சியர் அலுவலகம், கூட்டரங்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளும் மற்றும் மின்தூக்கி வசதி, தீயணைப்பு வசதிகள், கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளுடனும் கட்டப்பட்டுள்ளது. மேலும் மதுரை மாவட்டம் மேலூர், தருமபுரி மாவட்டம் பென்னாகரம், தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மேற்கு ஆகிய இடங்களில் ரூபாய் 17,52,33,000 செலவில் கட்டப்பட்டுள்ள 4 வட்டாட்சியர் அலுவலக கட்டடங்கள், கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை மற்றும் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி ஆகிய இடங்களில் 65,76,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 2 வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்துடன் கூடிய குடியிருப்புகள் என மொத்தம் ரூபாய் 54,80,00,000 மதிப்பீட்டில் வருவாய்த்துறை கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. மேற்கண்ட கட்டடங்களை திறந்து வைத்ததன் மூலம் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் பணியாளர்கள் சிறப்பாக பணியாற்ற மற்றும் பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இக்கட்டடங்களை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.